விக்னேஷ்க்கு இந்த மாரி ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு கயல் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கயல் வேற ஒரு வேலையா போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்க வந்து பார்த்தீங்கன்னா, விக்னேஷும் அவங்க அம்மா வேதவள்ளி இருக்காங்க இல்லையா? அவங்க 2 பேரும் ஒரு டாக்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா, நைட்டு நேரத்துல வெளிய வந்து உட்கார்ந்துகிட்டு தன்னோட குழந்தைய கொஞ்சுற மாரியே கொஞ்சிக்கிட்டு இருந்தாரு. கடைசியா பார்த்தா அங்க குழந்தையே காணோம். அந்த ஒரு விஷயத்துக்காக டாக்டர் கிட்ட கூட்டிட்டு வந்து செக் பண்ணும்போது, இந்த மாரி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, விக்னேஷ நீங்க காப்பாத்தணும் அப்படின்னா, அவனோட குழந்தைய நீங்க கூட்டிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா, அவன்கிட்ட குடுக்கணும். அதாவது அந்த குழந்தையால மட்டும் தான் முடியும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. இத கேட்ட கயலுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. விக்னேஷோட நிலைமை இப்படி ஆயி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இப்போ நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் விக்னேஷ பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடயும் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்த முயற்சிகள எடுக்க போறாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.